கோவையில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை போட்டியிடுகிறார். பக்கத்தில் இருக்கக்கூடிய நீலகிரியில் பாஜக வேட்பாளராக ஒன்றிய துறையில் அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் போட்டியிடுகிறார். இந்த இரண்டு பாராளுமன்ற பகுதிகளிலும் தேர்தல் ஆணையராக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மனோஜ்குமார் என்று சொல்லக்கூடிய நபர் அண்ணாமலையின் நெருங்கிய நண்பர் என்கிற சந்தேகம் சமூக ஊடகங்களின் வழியாக எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது ஒரு விவாத பொருளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அண்ணாமலை கோவையில்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகினமா, சுகர் பலகினமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். கோவையில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை போட்டியிடுகிறார். பக்கத்தில் இருக்கக்கூடிய நீலகிரியில் பாஜக வேட்பாளராக ஒன்றிய துறையில் அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் போட்டியிடுகிறார். இந்த இரண்டு பாராளுமன்ற பகுதிகளிலும் தேர்தல் ஆணையராக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மனோஜ்குமார் என்று சொல்லக்கூடிய நபர் அண்ணாமலையின் நெருங்கிய நண்பர் என்கிற சந்தேகம் சமூக ஊடகங்களின் வழியாக எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அது ஒரு விவாத பொருளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அண்ணாமலை கோவையில் பெரும் தோல்வியை சந்திக்கப் போகிறார். அதை செய்வது பாஜகவினர் என்கிற தகவல் வெளிவந்திருக்கிறது. அதாவது பாராளுமன்ற தேர்தல் இது தொடர்பாக தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் போட்டியிடணும் அப்படிங்கிறத modi amithsha விற்கு ஒரு குழு தெரிவிக்கிறது. எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சீனியர் பாஜக தலைவர்கள் modi amithsha கிட்ட சொன்னது கோவையில் அண்ணாமலையை போட்டியிடச் செய்யுங்கள் என்று. அப்ப நீங்க நினைக்கலாம், என்ன எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்கிறாங்க. ஆனா உண்மையில் அப்படி அல்ல. எல்லோரும் சேர்ந்து அண்ணாமலையை படுதோல்வி அடைய செய்து இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்தே அண்ணாமலையை விரட்டி அடிக்க வேண்டும் என்று அவர்கள் கட்சிக்குள் இருப்பவர்களே நினைக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் போட்ட திட்டம்தான் இது என்பது தற்போது வெளிவந்திருக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், கட்சியினுடைய தலைமை பொறுப்பிற்கு அண்ணாமலை வந்ததற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் கட்சியே சிதைத்திருக்கிறார் என்று பாஜக கட்சிக்குள்ளே ஒரு பேச்சுண்டு. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய அண்ணாமலைக்கு முன்பே தமிழ்நாட்டில் அந்த கட்சிக்காக வேலை செய்த பல சீனியர்கள் அண்ணாமலையால் பழிவாங்கப்பட்டார்கள். அண்ணாமலையை நம்பி ஏமாந்தவர்களுடைய ஒரு பட்டியல் நீங்க பெருசா போடலாம் இல்லையா? ஆர் எஸ் எஸ் உடைய மிக முக்கியமான பொறுப்பாளராக இருந்த ஒரு நபர்ல இருந்து இந்த சூர்யா என்று சொல்லக்கூடிய நபர் வரையிலும் அண்ணாமலையை நம்பி ஏமாந்தவர்கள் ஏராளம். அப்ப அவர்களெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அண்ணாமலையை கோயம்புத்தூர்ல பாராளுமன்ற உறுப்பினராக போட சொல் போடுவதற்கு மேலிடத்திற்கு சொல்வது, அதன் மூலம் அண்ணாமலையை படுதோல்வி அடைய செய்வது. அண்ணாமலை படுதோல்வி அடைவதன் மூலமாக பாஜகவுடைய எல்லா பொறுப்புகளிலிருந்தும் அண்ணாமலையை துரத்தி அடிப்பது. நீங்க அண்ணாமலை என்று சொல்லக்கூடிய நபர் இன்னைக்கு ஒரு வடை சுட்டிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா அது ஏற்கனவே அவருடைய அவருடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் சுடக்கூடிய வடைதான். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது அறுபது மாதங்களில், மன்னிக்கவும் எழுநூறு நாட்களில் நான் கோவையை வளர்ச்சி அடைய செய்வேன் என்று சொல்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், இதுக்கு முன்னாடி modi என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியும். modi ஆட்சி பொறுப்புக்கு ஏற்றதும் அறுபது மாதங்களில் இந்தியாவை வல்லரசாக்குவேன் என்று சொன்னார். அவருடைய சிஷ்ய பிள்ளை தானே, அதனால இப்படித்தான் சொல்வார்கள். அதுல வேற இப்ப நீ சமூக ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு டிகிரி வெப்பநிலை அதிகரித்திருக்கிறது அப்படி இப்படின்னு எல்லாம் மடத்தனமாக பேசிட்டு இருக்கக்கூடிய, உலகம் எங்கிலுமே வெப்பநிலை அதிகரித்துக் கொண்டிருக்கிறதுங்கிறது தெரியும் இல்லையா? குளோபல் வார்மிங் என்று சொல்லக்கூடிய அது உலகத்தையே நம்ம மனிதர்கள் வந்து சுடுகாடாக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்னொன்னு அதிகமாக ஆசைப்படக்கூடிய மக்களுடைய பேராசை, இதன் மூலமாக உலகத்தினுடைய வெப்பநிலை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பது தெரியும். ஆனா ஏதோ கோவையில ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை ஏத்தினது ஏதோ இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் தான் அதை செஞ்சிருக்கிறது மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களால் அது ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அண்ணாமலைக்கு முடிவு கட்டுவதற்கு பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களே இன்றைக்கு முடிவு செய்திருக்கிறார்கள் என்றால் பாஜகவுடைய ஒட்டுமொத்த நிலைமை என்ன? இது எல்லா இடத்துலையும் பிரதிபலிக்க போகுது. modi amithsha விற்கு மேலேயே பாஜகவுக்குள்ள அவ்வளவு பெரிய புகைச்சல் இருக்கு. நீங்க கர்நாடக தேர்தல் பாத்தீங்கன்னா தெரியும், கர்நாடக தேர்தலில் modi யும் amithsha வும் சேர்ந்து பல ரேலிகள் நடத்தினாங்க. அதன் மூலம் என்னன்னா வெற்றி அடைந்திருந்தால் மோடியால் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் கர்நாடகாவில் மாபெரும் தோல்வியை modi சந்தித்தார் என்பதை பார்த்தோம். அப்ப நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு சில தகவல்கள் வந்திருக்கு. பிரசாந்த் பூஷன் என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மிக முக்கியமான வழக்கறிஞர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு செய்தியை போட்டிருக்காரு. அதாவது மூவாயிரத்தி எழுநூறு பிஹெச்டி முடிச்சவங்க, இருபத்தெட்டாயிரம் பேர் உயர் மேற்படிப்பு முடித்தவர்கள், ஐம்பதாயிரம் பேர் பட்டப்படிப்புகள் முடித்தவர்கள். இவர்கள் வந்து உத்தரப்பிரதேசத்துல ஒரு அரசாங்க வேலை, அந்த வேலையில வந்து எவ்வளவு வாய்ப்பு அப்படின்னா அறுபத்தி ரெண்டு காலி இடங்கள். இந்த அறுபத்தி ரெண்டு காலி இடங்களுக்கு ஏறத்தாழ நீங்க பாத்தீங்க அப்படின்னா எண்பதாயிரத்திற்கும் அதிகமான இளைஞர்கள் போட்டி போடக்கூடிய சூழலில் உத்தரப்பிரதேசம் இருக்கிறது.
அப்ப நீங்க பாஜகவுடைய நிலைமை பாருங்க. இப்படிப்பட்டவர்கள் தான், இப்படிப்பட்டவர்களுடைய வாரிசுகள் தான் அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் வந்து கோயம்புத்தூர்ல வந்து நாங்க வந்து ஒரு எழுநூறு நாட்கள்ல கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் இப்பவே சரியா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. இந்தியாவுடைய மிக முக்கியமான வளர்ச்சி அடைந்த நகரங்களில் ஒன்று கோயம்புத்தூர். அதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? அது இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுடைய சாதனை அது இல்லையா? கோவை இப்போதும் சிறப்பாகத்தான் இருக்கிறது. ஆனா கோவையில ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னா, சங்க பரிவாரங்கள் மிகப்பெரிய அளவுல வேரூன்ற ஆரம்பித்ததற்கு பிறகு அந்த மண் ஒரு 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 பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு பிளவாத அரசியலுடைய மண்ணாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற ஒரு பயம்தான் திராவிட அரசியல்வாதிகளுக்கு இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாடு அமைதியான மண். அந்த இடத்துல இது மாதிரியான விஷயங்கள் பண்ணி தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்கு சங்க பரிவாரங்கள் முயற்சி செய்வார்கள். அதற்கு பல்வேறு வேலைகளை, திட்டங்களை அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அதனால அண்ணாமலை என்று சொல்லக்கூடிய நபர் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போகிறார். அவர் மட்டுமல்ல, modi யும் சேர்ந்து சந்திக்க போகிறார் என்பதற்கு தான் நான் இவ்வளவு விஷயங்களை சொல்றேன். இன்னொன்னு கூடுதலாக நான் ஒன்று சொல்றேன் உங்களுக்கு. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலக ஹங்கர் இண்டஸ்ட், அதாவது உலகத்துல பசியோடு இருப்ப இருக்கக்கூடிய நாடு எத்தனை பேர், அதாவது உலகத்திலே அதிகமாக பசியோடு இருப்பவர்களுடைய பட்டியல், எந்த நாட்டுல அதிகமான பேர் பசியோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்டியல் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அந்த ரிப்போர்ட் படி பார்த்தா உலக அளவுல எழுநூத்தி எண்பத்தி மூணு மில்லியன் பேர் ஒரு பட்டினியாக இருக்கிறார்கள். இந்தியாவில் எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி முப்பத்தி மூணு புள்ளி ஒன்பது. அதாவது இருநூத்தி முப்பத்தி மூணு புள்ளி ஒன்பது மில்லியன் ஆட்கள் இந்தியாவில் பட்டினியோடு இருக்கிறார்கள். இந்த தகவல் வெளிவந்திருக்கிறது. அப்ப இனியும் modi படம் சுட்டா அறுபது மாதங்கள்ல சரியாக்கிடுவேன், ஒரே வருடத்துல சரியாக்கிடுவேன், ஐந்து வருடத்துல சரியாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஏமாற்றுவது என்பதை மக்கள் இனி மன்னிக்க தயாராக இல்லை. அதனாலதான் பெரிய பதட்டத்துல இவங்க இருக்கிறாங்க. என்ன பாருங்க, இன்னைக்கு கூட தமிழ்நாட்டுல நீங்க ஒரு செய்தி வந்திருக்கிறது, என்ன தெரியுமா? நீங்க இந்த ஃபர்கத் அலி என்று சொல்லக்கூடிய நபர் எழுதியிருக்கக்கூடிய modi யின் பொய்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகம், இதை எப்படியாவது தடை பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க கோர்ட்டுக்கு போறானுங்க. அதே மாதிரி கலைஞர் டிவியில் ஒளிபரப்பக்கூடிய modi யினுடைய பொய்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, modi சொல்லிய பொய்கள், அந்த நிகழ்ச்சிக்கு தடை கோரி கோர்ட்டுக்கு போறானுங்க. அப்ப எவ்வளவு பெரிய பதட்டத்துல இருக்கிறாங்க. ஏன்னா உண்மையை சொன்னா இவங்களுக்கு பதட்டமா இருக்கு. எப்படி இருந்தாலும் அண்ணாமலைக்கும் modi க்கும் நாமம் போடுவதற்கு இந்திய மக்கள் தயாராகிவிட்டார்கள். கூடுதலான நல்ல செய்தி என்னன்னா, கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே இவர்கள் தோற்க இவர்கள் தோற்கடிக்கப்பட வேண்டியவர்கள், இவர்கள் தோற்க வேண்டியவர்கள் என்று நினைப்பது நல்ல விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.